Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் சாயப்பாவுடைய காட்சி கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஆடியோவை கேட்கும் போதே சில சாய்ராமுடைய கமெண்ட்டை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப ஆனந்த கண்ணீர் வர வச்சது. அதே மாதிரி இன்னொரு சாய்ராமும் ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சாயப்பான்னா எந்த ஒரு டிமாண்டும் இருக்காது, அவர் வந்து சச்சரிதம் படிக்க சொல்கிறதோ இல்லை ஆரத்தி எடுக்க சொல்கிறதோ அப்படிப்பட்ட எந்த டிமாண்டும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றியும் நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி பேசிடுவோம். அடுத்தது இன்னொரு சாய்ராமுடைய வாழ்க்கையில் அடுத்த ஒரு வெற்றி சாய்ப்பா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதை பற்றியும் இன்றைக்கி நம்ம அந்த ஆடியோவில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இதெல்லாம் செய்யணுமா, இப்படி டிமாண்டை சாயப்பா வைக்கிறாரா நம்மக்கிட்ட அப்படின்னு சொன்னால் சத்தியமாக இல்லை. உங்களை ஆரத்தி எடுக்க சொல்லலை, உங்களை சச்சரிதம் படிக்க சொல்லலை, சாயப்பா சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் அவரோட மனசில் நினச்சா போதும், நீங்கள் எதையும் வெளிப்படையாக செய்யணும்னு அவர் எங்கேயும் சொல்லலை, எதையும் அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. ஷீரடியில் அவர்கிட்ட எல்லாரும் போயிட்டு இது மாதிரி மதிய ஆரத்தியோ இல்லை இரவு ஆரத்தியோ, எங்கே எப்போ எந்த ஆரத்தின்னு எனக்கு ஃபஸ்ட்டு சரி ஞாபகம் இல்லை, I think மதிய ஆரத்தின்னு நினைக்கிறேன். இது மாதிரி நாங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே சட்டுன்னு சம்மதிக்கலை. கொஞ்சம் எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அவர் ஓகே பண்ண மாதிரி சச்சரிதம்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி யாராவது படிச்சிங்கன்னா, அந்த சாப்டரில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது டீட்டெயிலாக அதில் என்ன இருக்குதோ உள்ளது உள்ளதுபடியே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எதுக்கு நாம் சாயப்பாவுக்கு இதெல்லாம் எடுக்க சொல்லுறோம்? சாயப்பா எடுக்க சொன்னாரா? எடுக்க சொல்லலை. அப்புறம் ஏன் நாம் எடுக்க சொல்கிறோம்? நாம் என்ன சாயப்பாவோட அறிவுஜீவிகளா? சத்தியமாக இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும். மனுஷனுடைய அறிவுன்றது வேற, கடவுளுடைய அறிவுன்றது வேற. கடவுளோட அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் வானத்தையோ பூமியையும் கூட அளந்துடலாம், ஆனால் இதை அளவிடவே முடியாது. அந்த அளவுக்கு வெரி பவர்ஃபுல் கடவுளோட அறிவு. அங்கே போட்டி போடவும் முடியாது. ஆனால் நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. நான் தான் கடவுள், நான் தான் கலியுகத்தில் கிருஷ்ணர், நான் தான் கலியுகத்தில் ராமர், நான் தான் கலியுகத்தில் ஜீசஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட்டுருங்க.
அவர் பக்கத்தில் கூட நம்ம நெருங்க முடியாது. அவரோட தயவை பெறணும், இதுதான் நம்மளோட கணக்கு. ஸோ யார் வந்து கடவுளோட பக்கத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு சில பேரை மட்டும்தான் சொல்ல முடியும். அவர்கள் யாரும் இப்போ உயிரோட இல்லை. ராமலிங்க அடிகளார், நம்ம சாயப்பா, ராகவேந்திர சுவாமிகள், ரமண மகரிஷி, இவங்க எல்லாருமே. ஆனால் இவங்களும் தன்னை கடவுள்னு எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா கடவுளுடைய அறிவுன்றது வேற, அது அது நினைச்சு கூட பார்க்க முடியாது. அப்போ நம்ம ஆரத்தி எடுக்கிறோம், சச்சரிதம் படிக்கிறோம்னா கடவுளை விட நம்ம அறிவு படைத்தவர்கள் இல்லை. கடவுளுக்கு கீழக்கு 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 கீழே எங்கேயோ விழுந்து கிடக்கிறோம். கடவுள் எங்கேயோ இருக்காரு. அப்போ எதுக்கு இதை நம்ம பண்ண சொல்லுறோம் அப்படின்னா, நம்ம மனசுல நம்பிக்கை பெருகணும், இவ்வளோதாங்க. எதுக்கு இவ்வளோ கடவுளோட வழிபாடுகள்? எதுக்கு? ஏன் கடவுளோட வழிபாடுகளை ஒழுங்கா பின்பற்றணும்? ஏன்னா மனசுல எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக சூழ்ந்திருக்குது. நீங்க கேள்வி கேட்கறது நிறைய கேளுங்க. நீ எங்க எவ்வளோ கேட்டாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்விகள் இதெல்லாம். ஏன்னா ஆயிரம் பேர் கேட்கக்கூடிய கேள்விகளை அந்த சைராம் வந்து கேட்குறாங்கன்னா அந்த சைராமுக்கு பெரிய சல்யூட். நமக்கு இந்த எப்படி கேட்க முடியும், எப்படி கேட்க முடியும் அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் கேள்விகள் எதை வேணாலும் கேளுங்க. அது பொதுப்படையாகவும் கேளுங்க, இல்லை தனிப்பட்ட முறையிலையும் கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க. ஏன்னா என்னோடய வாழ்க்கையையே நான் இங்கே பொதுவாக வச்சுட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களை அழிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆரத்தையோ சச்சரிதமோ படிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. திரும்ப சொல்கிறேனே, ஏ ஃபார் ஆப்பிள் இப்போ படிக்க சொன்னால் படிப்போமா நம்ம? ஏன்னா அது படித்து முடிச்சிட்டோம். அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு பாடம் என்ன, இந்த மாதிரியான வழிபாடு முறைகள். இந்த வழிபாடு முறைகள் மூலமாக கடவுளை நம்ம நிரந்தரமாக மனசில் குடியமர்த்துறோம். அவர் நிரந்தரமாக குடி அமர்த்தணும் அப்படின்னா இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் எங்கெங்கே நடக்குதோ அது நமக்கு சொந்தமாக்கிக்கிட்டு அதை நாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது கண்டிப்பாக தேவையான விஷயங்கள். ஏன்னா இவ்வளோ தூரம் செஞ்சும் நம்ம எதிர்மறை எண்ணங்களில் நிலச்சி நிற்கிறோம். அப்போ இது செய்யாமல் இருந்தால் இன்னமும் எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை வந்து அட்டாக் பண்ணும். ஸோ கடவுள் நம்ம மனசுக்குள்ள ஒரு இடத்துல எங்கேயோ இருக்கார், எங்கேயோ இருக்கார், நம்ம உடம்புக்குள்ளேயோ மனசுக்குள்ளேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கார். அவரை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதை கண்டுபிடிக்கிறதுல தான் இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ ஏன் அவர் மறைஞ்சிருக்காரு அப்படின்னா மனசில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள்.
ஸோ ஆரத்தி படிக்கும் ஆரத்தி எடுக்கும் போதும் சரி, சச்சரிதம் படிக்கும் போதும் சரி, எதிர்மறை எண்ணங்கள் வருது. என்னங்க ஹானஸ்டாக நிறைய பேர் ஒத்துக்கிட்டாங்க. சாரி, நிறைய பேர் இல்லை, சில பேர் ஒத்துக்கிட்டாங்க. இதை செய்யும் போதே எவ்வளோ எதிர்மறை எண்ணங்கள் இருக்குதுன்னா, இதை செய்யலைன்னா எவ்வளோ எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும். ஸோ திரும்ப சொல்கிறேன், சாயப்பா உங்களை ஃபோர்ஸ் பண்ணலை, ஆரத்தி எடுத்தாதான் என்னோட பிளஸ்ஸிங் கிடைக்கும்னு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை நீ கண்டெடுத்தால், என்னை நீ தேடுனா. இப்போ சாயப்பா எங்கே தேட முடியும்? ஷீரடியில் போய் எத்தனை நாள் தேட முடியும்? ஒரு வாரம் தேடலாமா? ரெண்டு வாரம் தேடலாமா? மூணு வாரம் தேடலாமா? நாலு வாரம் தேடலாமா? அதிகபட்சமாக ஒரு மாதம் தேடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே உங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அங்கே வந்து நிற்கணும். ஷீரடியில் இருக்கும்போது ஒரு வைப்ரேஷன். ஏன் அப்படின்னா ஷீரடியில் இருக்கிற ஒட்டு மொத்தமும் நமக்கு தெரியுது, இவர் இந்த இடத்துல தான் பிறந்தார், இங்கே தான் நடந்தார், இங்கே தான் வாழ்ந்தார், இங்கே தான் சமாதி ஆனார். அது ஒரு புனித பூமி. அந்த பூமிக்குள்ளே போகும்போது ஒரு வைப்ரேஷன் உடனே நம்மளுடைய வீட்டுக்கு வரும். நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்குது, என்ன வைப்ரேஷன் இருக்குது, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? ஓயாத சண்டை, ஈகோ. மனிதன் தன்னுடைய தவறுகளை செய்வதற்கு இன்னொருத்தவங்களை பலிகடாக்குறான். என் மனைவி சரியில்லை, குழந்தை சரியில்லை, அதனால நான் தப்பான வழியில் போகிறேன்னு ஆண்கள் சொல்கிறதும், என் கணவர் சரியில்லைன்னு சொல்லி பெண்கள் சொல்கிறதும், என் அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்லி குழந்தைங்க தவறான வழிகள். பாருங்க எத்தனை விஷயங்கள் தவறான வழிகள் நடக்குதுன்னு. இன்னைக்கு பத்தாவது படிக்கக்கூடிய குழந்தைங்க தம் அடிக்கிறாங்க, கஞ்சா யூஸ் பண்ணுறாங்க. பத்தாவது படிக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள் இல்லை, குழந்தைகள். பத்தாவது படிக்கிற குழந்தைங்க என்ன தெரியும்? ஆனால் இன்னைக்கு எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கு. எது தெரியணுமோ அதை தெரிஞ்சு வச்சுக்கல, எது தெரியக்கூடாதோ அதை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் வீட்டில் குழந்தைங்க கை குழந்தையாக இருக்கும்போதே இந்த ஆரத்தி, சச்சரிதம், மெடிடேஷன் இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா குழந்தை உங்களை கவனமாக பார்க்குறாங்க. அப்போ அவங்க எதிர்மறை எண்ணங்கள்ல இருந்து தப்பித்து கொள்வதற்கு இது ஒரு சிறந்த வழி. அப்போ நீங்களும் அந்த ஆரத்தி, சச்சரிதம் இந்த ரெண்டு விஷயத்தை தொடர்ந்து செய்யும் போது உங்களுடைய மனநிலை, அதில் எழக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் விளைவாக நடக்கக்கூடிய உங்களுடைய சொல்களும் செயல்களும். குழந்தையே தப்பு பண்ணுது உங்கள் குழந்தை, நீங்கள் அந்த குழந்தைகிட்ட எடுத்த உடனே கை வாங்க மாட்டீங்க.
எடுத்த உடனே தப்பு தப்பான வார்த்தைகளை சொல்லவும் மாட்டீங்க. அந்த குழந்தைய தடவி கொடுத்து அந்த குழந்தைக்கு எல்லாமுமா நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு புரிய வச்சு, அந்த குழந்தைகள் தப்பான வழிகளை போனாங்கன்னா அது தப்பான வழியில் அவங்கள திருத்தி மறுபடியும் அவர்கள் தப்பான வழிகள் செல்வாக போகாமல் இருப்பதற்கு உண்டான அத்தனை வழிகளும் உங்கள் நாக்கில் இருந்து வரும், உங்கள் வாயில இருந்து வரும். இதெல்லாம் எப்படி? உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குறைந்ததால், நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்ததால். ஸோ நம்ம இங்கே ஈஸியாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம், சாயப்பா அதெல்லாம் எதிர்பார்க்கல, சாயப்பா அப்படிலாம் டிமாண்ட் வைக்கல, பெற்றவங்களும் டிமாண்ட் வைக்கல, நீ வந்து சம்பாதிச்சு என்னை காப்பாற்றணும் அப்படின்னு. பெற்றவங்க பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறாங்க, பிள்ளைங்கள் நல்லா வாழணுன்றதுக்காக பெற்றவங்கள் அவங்கள சில நேரத்தில் அதிகார துணையில் சொல்லக்கூடிய விஷயமும் நடக்குது. ஸ்கூலில் டீச்சர் குழந்தைங்களை அடிக்கிறாங்க, வீட்டிலையும் குழந்தைங்களை பெற்றோர்கள் அடிக்கிறார்கள். எதுக்கு? குழந்தைங்க சொன்னால் கேட்கல, அடித்தால் கேட்பார்கள் என்று பெல்ட்டால் விளாசு விளாசுன்னு விளாசுறாங்க குழந்தைங்களை. ஏன்னா அந்த குழந்தை தப்பு பண்ணக்கூடாது, காலையில் எந்திரிச்சு அந்த குழந்தை படிக்கணும், அந்த குழந்தை அந்த நாளை வீணாக கடத்தக்கூடாது, அந்த டேவை அந்த குழந்தை ஸ்பெஷலாக ஒவ்வொரு நாளும் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு, எட்டு மணிக்கு, எட்டரை மணிக்கு எழுந்திருப்பாங்க. ஸோ காலையில் நாலு மணிக்கு அந்த குழந்தை எழுந்திரிச்சு அந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், ஃபியூச்சர் எப்படி இருக்கும். அப்போ இதெல்லாம் பெற்றவங்க வந்து குழந்தைங்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்க சொல்கிறத கேட்கல, பெற்றவங்க கொஞ்சம் கடினமாக அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. ஸோ அடிக்காமல் இருக்கிறதும் தப்பு, அடிச்சுக்கிட்டே இருக்கிறதும் தப்பு. என் குழந்தைங்களுக்கு செல்லத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னா அந்த செல்ல அந்த குழந்தைங்க தப்பு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. என் குழந்தைக்கு செல்லமும் கொடுப்பேன், அடியும் கொடுப்பேன் அப்படின்னா குழந்தைங்க ஈக்குவலண்டாக புரிஞ்சுப்பாங்க வாழ்க்கையை பற்றி. ஸோ இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நாம் இந்த ஆன்மீகத்திலையும் தெரிஞ்சுக்கணும். அப்போது கொஞ்சமாவது உழைப்புகள் இருக்கணும் கடவுளை தேடுறதுக்கு. அந்த காலத்தில் கடவுளை எங்கெங்கே போய் தேடுனாங்க? காட்டுக்குள்ள, மலையில் எத்தனையோ முனிவர்கள் உட்காந்து தவம் செஞ்சாங்க. ஸோ தவம் செஞ்சவர்களுக்கு கடவுள் காட்சி அளித்தாங்க. அப்போ தவம் செஞ்சாதான் கடவுள் காட்சி அளிப்பாரா? இந்த கேள்விகளை கேட்க முடியுமா? கடவுள் சொன்னாரா நீ தவம் செஞ்சாதான் காட்சி அளிப்பேன்னு? அந்த கடவுள் வழிபாடு செய்வதில் ஒரு பிடிவாதத்தை நான் காட்டணும். என் அப்பனை நான் இந்த விஷயத்தை செஞ்சு நான் அவர் மனசை குளிர வைப்பேன்.
அவரோட மனசை குளிர வைப்பது தான் என்னுடைய நோக்கம், என்னுடைய எண்ணம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு தவம் செய்யறதுக்கு உங்களுக்கு மலைக்கு போக சொல்லலை. ஏன்னா அது அந்த யுகம், அந்த யுகத்தில் கடவுளை அடையணும்னா இதெல்லாம் செய்யணும். ஆனால் கலியுகத்தில் கடவுளுக்கு பூஜைகளும் வழிபாடு முறைகளும் கடவுளை பற்றி பேசுவதாலையும் அதை தவம் செஞ்சதுக்கு உண்டான பலன்கள் இருக்குதுன்னு கீதை பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கூட நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அப்போ எதிர்மறை எண்ணங்கள் தாக்குனா என்ன செய்வீங்க? எப்போ உங்களை எதிர்த்து ஒருத்தன் அடிக்கிறான், உதைக்கிறான், குத்துறான், எல்லாமே பண்ணுறான். நான் திருப்பி அடித்தாதான் அவன் என்ன அடிக்காமல் இருப்பானா, நான் திருப்பி அடிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் திருப்பி அடிக்கலைன்னா அவன் உங்களை அடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போது நீங்கள் அவனோட அடியில் இருந்து உங்களை பாதுகாத்துக்கணும்னா நீங்கள் ஃபைட் பண்ணணும். நீங்கள் ஃபைட் பண்ணலை, நீங்கள் எந்த விதமான எதிர்ப்பும் அவர்களுக்கு தெரிவிக்கலை அப்படின்னா உடனே ஒரு விஷயங்கள் வந்து இங்கே புலப்படும். என்ன தெரியுமா? அவன் திருப்பி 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 அடிப்பான். So this is a fact. அப்போது அவனுடைய அடியை திருப்பி அடித்தாதான் நம்மளுடைய பலம் என்னன்றது அவனுக்கு புரியும், அவனை விட நமக்கு புரியும். அப்போ இங்கே எதிர்மறை எண்ணங்கள் உங்களை அட்டாக் பண்ணுதுன்னா நாம் அந்த எதிர்மறை எண்ணங்களை இந்த மாதிரி ஆரத்தி சச்சரிதம், நீங்கள் எந்த கடவுளை உங்கள் குருவாக ஏற்றிருக்கீங்களோ, எந்த கடவுளோட வழிகாட்டுதலின்படி நீங்கள் வாழ்கிறீங்களோ அந்த கடவுளோட போதனைகள் நீங்கள் முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரியான சில கன்ஃபியூஷன் ஸ்டேஜஸ்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா நாம் கிட்டத்தட்ட ஃபைவ் இயர்ஸ் வந்து சாயப்பா பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அஞ்சு ஆறு வருஷமாக இதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க ஆரம்பத்தில், என்ன இதெல்லாம் செய்யணுமா, நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா, சாயப்பா வந்து அப்படிலாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு. எஸ், கரெக்டு தான், இல்லை தான். ஆனால் அப்படி பண்ணலன்னா இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை எண்ணங்களுக்கும் சொந்தக்காரராக நாம் விளங்கிட்டா நம்ம வாழ்க்கை கெட்டு போயிடும் தானே. ஸோ எனக்கு இப்போ ஒரு டக்குன்னு ஒரு சாய்ராமோட ஞாபகம், நம்ம சாய் அங்கமுத்து. இவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அந்த சச்சரிதம் புக்கிலே இருப்பாங்க. அதே மாதிரி பிரகாஷ் அவர்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சச்சரிதம் படிச்சுட்டு அப்புறம் தான் அவங்க வேலைகளை செய்வாங்க. ஸோ இவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை இந்த சச்சரிதமும் ஆரத்தையும் மாற்றி இருக்குதுன்றது உண்மை.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி அவங்களுக்கு மாறுச்சு? ஒருவேளை இதை எடுக்கலைன்னா அவங்க லைஃப் கண்டிப்பாக மாறி இருக்காது. இந்த ஆடியோ அவங்க கேட்குறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக அவங்கள வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அனுபவம் அவங்க அனுபவம் எல்லாம் ஒரே மாதிரியான அனுபவமாக இங்கே இருக்குது. ஒருவேளை இதை படிக்கலைன்னா நெகட்டிவிட்டி. இவங்ககிட்டலாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த வார்த்தைகளே இருக்கும். சாய்பாபாவோட பிளஸ்ஸிங்கில் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சாயப்பா தான் எனக்கு எனக்கு எல்லாமே. இந்த வார்த்தைகள் இவங்க அதிகமாக என்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அதில் ஊறி போயிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய வேலையையும் அவர்கள் திற சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்தது, எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய பூஜை முறைகள். அவங்க வந்து சும்மா வந்து மூட நம்பிக்கையை வச்சு பூஜைலாம் பண்ணலை. மனதார ஆரத்தி எடுத்தாங்க. மனதார சாயப்பா கிட்ட பிரார்த்தனை கூட பெருசாக அவங்க வச்ச மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அவங்க எனக்கு இந்த மாதிரி பிரார்த்தனை வைங்கன்னு சொல்லி என்கிட்ட தனிப்பட்ட முறையில் கேட்கவும் இல்லை. ஸோ அதில் கேட்கறது தப்புன்னு நான் சொல்லலை. பட் அந்த அளவுக்கு மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. பட் இன்னைக்கு வரைக்கும் அவங்க தன்னை செதுக்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாமே நடந்துருச்சுன்னு சொல்லி அவங்க ஹாயாக உட்காரல. இன்னமும் அவர்கள் தன்னை ஒரு குழந்தை மாதிரி நினச்சிக்கிட்டு அவர்கள் செதுக்கி கொண்டே இருக்கிறார்கள். இன்னமும் தெரிஞ்சுக்கணும் என்னை பற்றி, வாழ்க்கையை பற்றி. அந்த வாழ்க்கைன்றது எல்லாமே வந்துடும். கடவுளோட வாழ்க்கை, மனிதரோட வாழ்க்கை, இந்த ரெண்டும் சேர்ந்தது தானே வாழ்க்கை. இதை எப்படி ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணுறாங்கன்றது தான் விஷயமே. அதில் தான் அவங்க ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஸோ இவங்ககிட்ட என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் அந்த ஒரு அமைதியை இவர்கள் கடைபிடிப்பார்கள். அந்த அமைதியை கடைபிடிப்பதற்கு காரணம் இந்த அவங்க சாப்பிடக்கூடிய அருமருந்து. என்ன மருந்து? இப்பெல்லாம் டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன்லாம் எழுதி கொடுப்பாங்க. ஏதாவது தலைவலி, காய்ச்சல், அது இது அப்படின்னா மாத்திரை மருந்து எழுதி கொடுத்தா அந்த மருந்தை சாப்பிட்டா அந்த நோய் குணமாகும். அதே மாதிரி அவர்கள் கோபமும் அவரோட அவர்களோட ஆத்திரமும் அவரோட அவசரமும் இல்லாமல் இருக்கணும்னா அந்த மருந்தை உட்கொள்கிறாங்க. எந்த மருந்து? அந்த ஆரத்தின்ற மருந்து, சச்சரிதம் என்ற மருந்து. இப்போ இந்த மருந்து போட்டாதான், இந்த மருந்தை சாப்பிட்டாதான் என் நோய் குணமாகுமா? இந்த கேள்விகள் எப்படி உங்களால் கேட்க முடியாதோ அதே மாதிரி தான் ஆரத்தி, சச்சரிதம் இதெல்லாமே நம்ம வந்து வாழ்க்கையில் இதுவரைக்கும் எடுக்காதவர்கள் இந்த குழப்பத்தில் வச்சுக்கிட்டு சாயப்பா என் மனசில் தான்ப்பா இருக்காரு, சாயப்பா வந்து எல்லா இடத்துலையும் இருக்காரு, எப்படி சொல்கிறவங்க பல பேர் இந்த விஷயத்த செய்கிறதே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு க்ளோஸ் சர்க்கிள்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஆரம்பத்தில் ரொம்ப சூப்பராக செஞ்சாங்க ஆரத்தி சச்சரிதம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டிபி கூட சாய்பாபாவோட டிபியாக இருக்கும். இப்போ அவங்களோட டிபி சாய்பா டிபி இல்லாமல் அவர்களுடைய டிபியாக வச்சுருக்காங்க. ஸோ தேர்ஸ்டே மட்டும் சேஞ்ச் பண்ணாங்க, அதுவும் பண்ணல. ஒன்று கேட்டேன், என்ன சாய்ராம் வந்து டிபி கூட உங்கள் ஃபேஸ் தான் வச்சுருக்கீங்களே தவிர சாயப்பா ஃபோட்டோ வைக்கலையே, என்ன கொஞ்சம் மறந்துட்டீங்க அப்படி இருக்கு, ரொம்ப தூரம் போயிட்டீங்க அப்படி இருக்கு சாயப்பா விட்டுனா. அவங்க வந்து ஏண்டா இந்த கேள்வி நம்ம கேட்டோன்ற மாதிரி ரொம்ப சலிச்சுக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க பாருங்க ஒரு வார்த்தை. அன்னையிலேருந்து கேட்கல. நம்ம ஏன் கேட்குறோன்னா, சாய்பாபாவை வந்து யாரும் ரொம்ப தூரம் போயிடக்கூடாது. அதாவது இது வரைக்கும் வராதவங்க பற்றி நம்ம பேசலை, வந்துட்டு போனவங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்ன நீங்கள் எப்படி சொல்லிட்டீங்க, சாயப்பா தான் என் வாழ்க்கை, என் வாழ்க்கையை மாற்றினதே அவர் தான், எல்லா இடத்துலையும் சாயப்பா இருக்காங்க, ஒரு ஒரு நிமிஷமும் நான் சாயப்பா நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி, நீங்கள் ஆரத்தி எடுத்தீங்களா? இல்லை, அதெல்லாம் எடுத்து தான் ஆகணுமா என்ன? சச்சரிதம் அதெல்லாம் படித்து தான் ஆகணுமா என்ன? ஸோ அந்த கேள்விகள் நம்ம கேட்கும்போது ரொம்ப பணிவாக கேட்குறோம். அவரோட பதில்கள் எப்படி இருக்குச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆணவமான துணியில் இருந்துச்சு. நான் ஃபீல் பண்ணலை, நம்ம இப்படி கேட்குறோம் அவங்க ஆணவமாக பதில் சொல்கிறாங்கன்னு ஒரு பாயிண்ட் பர்சன்டேஜ் கூட நாம் அவங்க மேலே கோவப்படவோ எதை எது பண்ணவோ இல்லை. ஏன்னா நாம தான் தினமும் மருந்து எடுத்துகிட்டு இருக்கோமே, ஆரத்தி பற்றியும் சச்சரிதம் பற்றியும் தினமும் சாய்பா பற்றி பேசிகிட்டு இருக்கோமே. ஸோ நமக்காக கோபம் வரும், அவங்க மேலே பரிதாபம் தான் வந்துச்சு. ஏன்னா மாயை எப்படிலாம் மாற்றுது பாருங்க. ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு அவங்க ஒரு தடவை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நம்ம சாய் ஃபேமிலின்னு அந்த ஃபேமிலி வச்சு நம்ம ரன் பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அப்போ அவங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் குறைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மறுபடியும் பிரச்சனைகள் பூதாகாரமாக வந்துட்டு இருந்தது. ஸோ அவங்க பர்சனலாக சில விஷயங்கள் சொல்லும்போது, நாம் இந்த விஷயத்த சொல்லும்போது அவங்க குரூப்லேயும் இல்லை இப்போ. ஸோ பாருங்கள் எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னு. அப்போது உங்களுக்கு செல்ல வேண்டிய சாப்பாடு போகாமல் போயிட்டா, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து கொடுக்காம போயிட்டா என்ன ஆகும்னா ஆரோக்கியம் கெட்டு போகும், நோய்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி தான் இங்கே உடல் ஆரோக்கியத்தை விட மன ஆரோக்கியம் முக்கியம். மன ஆரோக்கியத்தை தயார் பண்ணுறதுக்கு தான் நாம் எடுக்கக்கூடிய மருந்து ஆரத்தி சச்சரிதம். இதை வாழ்நாள் முழுக்க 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 இதே கட்டுக்கோ கட்டுப்பாடோடு நீங்கள் வந்து அதை முடிக்கணும். ஸோ நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் கூட ரொம்ப ஃபீல் ஆகியா நான் பேசியிருந்தேன் நான். ஏன்னா கொஞ்சம் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரம், இருபது நிமிஷம் ஆரத்தி, இருபது நிமிஷம் சச்சரிதம்.
நாற்பது நிமிஷம் ஆச்சு, இன்னும் ஒரு இருபது நிமிஷம் மெடிடேஷன். எங்க இதை செய்யறதுக்கா முடியல? எட்டு மணி நேரம் உழைக்கிறோம். எதுக்கு உழைக்கிறோம்? சம்பாதிக்க. இன்னும் ஒரு மணி நேரம் சேர்த்து உழைச்சா இன்னும் நம்ம வருமானம் அதிகரிக்கலாமே அப்படின்ற தாட்டு எல்லாருக்கும் இருக்கு. எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு. ஆனால் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்தை மட்டும் ஏன் இவ்வளோ கஞ்சத்தனம் பண்ணணும்? இதை யோசிக்கணுமா இல்லையா? அப்போது நம்ம கஞ்சத்தனம் எங்கே செய்யணுமோ அங்கே செய்யணும். எங்கே வந்து கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாக எடுத்து கொஞ்சம் கவனத்தை வைக்கிறோமோ அங்கே கொஞ்சம் கவனத்தை அதிகமாகவே வைக்கணும். இந்த ரெண்டுத்தையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஸோ வாழக்கூடிய வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்ந்துட்டு போயிடணும். அப்போ தான் அடுத்த பிறவி நமக்கு சிறப்பாக அமையும். இல்லைன்னா ரொம்ப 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 கஷ்டம். பாவங்கள் செய்வதை கூட நம்ம வந்து பயப்படணும். இந்த பாவங்கள் செய்கிறதால கடவுளோட மனசில் ஒரு விதமான கோபம் ஏற்படுமே அப்படின்னு. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் எவ்வளோ தப்பு பண்ணாலும் கடவுள் மன்னிக்கணும். ஏன்னா கடவுள் மன்னிக்கிற குணம் கொண்டவர் தானே கடவுள். சரி, நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிச்சுக்கிட்டே இருந்தால் நீங்கள் எப்போ தவறுகள் செய்வதை நிறுத்துவீர்கள்? ஸோ தவறுகள் எப்போ நிறுத்தப்படும் தெரியுமா? தண்டனை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே. மனம் திருந்தி வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேற. இப்போ இருக்கிற யுகம் வேற, அப்போ இருந்த யுகம் வேற. அப்போல்லாம் பாவம் செய்வதற்கே பயந்தார்கள். அப்போல்லாம் ஊருக்கு வெளியில் ஒரு சாராய கடை இருக்கும். ஆனால் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு சாராய கடை, கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சாராய கடை. அன்னைக்கெல்லாம் ஊரில் ஒரு பத்து பேர் குடித்தாங்க. அதுக்கப்புறம் தெருவுக்கு ஒருத்தவங்க குடித்தாங்க. இன்னைக்கு வீட்டுக்கு பையனும் அப்பாவும் போட்டி போட்டு குடிக்கிறாங்க. அப்பா நைட்லனா பையன் பகலில், பையன் பகலைன்னா அப்பா நைட்டில். எப்படிலாம் இன்றைக்கெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சு. அப்பாவும் பையனும் ஒரே டேபிளில் உட்காந்து தண்ணி அடிக்கிறதெல்லாம் இது எங்கே போய் சொல்கிறது? காலத்தின் கொடுமைகள். அந்த கொடுமையில் போய் நம்ம மாட்டிக்க கூடாதுன்னா நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஸ்ட்ராங்காக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அந்த பெயின் அப்படின்றது ஒரு விஷயமே இருக்காது. ஸோ மாத்திரை சாப்பிடலைன்னா பெயின் வருது. அப்போ மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் பெயின் வரலை. ஸோ மாத்திரை சாப்பிடாம இருக்கிறது முட்டாள்தனம் இல்லையா? மாத்திரை சாப்பிட்றதை நிறுத்திட்டா பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் தானே. அதை புரிஞ்சுக்கிட்டா சக்ஸஸ் ஆகிடலாம் தானே. அப்போது ஆரத்தியும் சச்சரிதமும் தான் பெயினுக்கு உண்டான மாத்திரைகள். அதை நீங்கள் தினந்தோறும் உட்கொண்டால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய வலிகள் அத்தனையும் தீர்க்கப்படும். ஆனால் தீர்க்கப்பட்டாச்சே, அதனால நம்ம மாத்திரையை நிறுத்திடக்கூடாது. மாத்திரையோட பவர்ஸ் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த வலி குறையும். ஸோ இந்த ஆறு ஆரத்தி சச்சரிதம் உங்கள் வாழ்க்கையில் கடைசி நாட்கள் வரைக்கும் இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, நடக்கிறீங்க, அதனால் வந்து ஆரத்தி காட்டுறீங்க. ஒருவேளை படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்? அவங்க சுயநினைவோடு இருந்தும் வய வயோதிகம் காரணமாக ஒரு நூறு வயசை தாண்டிட்டாங்க, அவங்களால உட்கார முடியல, நிற்க முடியலன்னா ஒன்றே ஒன்று தான், உட்காந்துக்கிட்டே கண்களை மூடிக்கிட்டோம், இல்லை படுத்துக்கிட்டே கண்களை மூடிக்கிட்டோம் ஆரத்தியை ப்ளே பண்ணுறதுல தப்பே இல்லை. நீங்கள் தூங்குனா கூட தூங்குங்க, உங்கள் ஆன்மா கேட்கட்டும். என்னோடய ஆடியோ நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணா பாதி நான் தூங்கிடுவேன், ரொம்ப ஃபீல் ஆகுது, ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது, இதை கேட்கறதுக்கு கூட என்னால் முடியலன்னு. நீங்கள் கேட்க வேண்டாம், உங்கள் ஆன்மா கேட்டால் போதும். உங்கள் ஆன்மா விழித்து கொண்டே இருக்கும், அதுக்கு உறக்கமும் இல்லை, அதுக்கு மரணமும் இல்லை. அந்த ஆன்மா கேட்டு கேட்க கேட்க உங்கள் வாழ்க்கையோட எண்ணங்களே மாறும். ஸோ ஒரு சாய்ராம் வந்து இப்போ கூட நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னாங்க, அவங்க கன்சீவாக இருக்கும்போது அவங்க குழந்தை வயிற்றுல தானே இருப்பாங்க, அந்த குழந்தை நம்ம அன்பே சாய் ஆடியோவை ப்ளே பண்ணால் அந்த குழந்தை அப்படியே அமைதியாக இருக்குமா. சில நேரத்தில் உங்களுக்கு வயிறு வலிச்சதுன்னா உடனே அந்த அன்பே சாய் ஆடியோவை ப்ளே பண்ணுவாங்களாம், அந்த வயிறு வலி குறைஞ்சிருமா, அந்த குழந்தை அதை கேட்டுக்கிட்டே தூங்குது அப்படின்னு. அந்த குழந்தை டெலிவரி ஆயிடுச்சு, குழந்தையும் பிறந்துடுச்சு. ஸோ அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, சாயப்பானா குழந்தைக்கு அவ்வளோ பிரியம், அவ்வளோ ஆர்வம் அப்படின்னு. ஸோ வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது அவ்வளோ ஆர்வம். ஏன்னா ஒவ்வொரு கதைகளும் அந்த குழந்தை கேட்கப்படுகிறது. தாய் தூங்கினாலும் அந்த குழந்தை விழித்திருந்து அந்த அன்பேசாயில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு இப்போ வெளியில் வந்த உடனே அந்த குழந்தைக்கு தெரியுது, ஓ இவர் தான் சாயப்பா, இவரை பற்றி தான் யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ கருவில் இருக்கிற குழந்தை எப்படி கேட்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆன்மா தூங்காமல் விழித்திருந்து அத்தனையும் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஸோ ஆன்மாக்கள் புனிதப்படுவதற்கு காரணம் உங்கள் வார் காதில் எந்தெந்த வார்த்தைகள் விழுகிறதோ அந்த வார்த்தைகள் தான். இப்போ கூட பாருங்கள், எங்கெங்கெல்லாம் நெகட்டிவிட்டிஸ் இருக்குதோ அங்கெல்லாம் சாயப்பா என்ன வந்து அனுப்ப மாட்டார். அந்த நெகட்டிவிட்டிஸை எப்போ ரெடியூஸ் ஆகுதோ அப்போ தான் நான் அனுப்புவார், இல்லைன்னா அனுப்ப மாட்டார். ஏதாவது ஒரு விஷயங்கள், அந்த காரணங்கள் நியாயமாக இருக்குதோ அநியாயமாக இருக்குதோ அது தெரியாது. ஆனால் நெகட்டிவிட்டி இருக்கிற இடத்துக்கு என்ன அவர் எங்கேயோ அனுப்புறதே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தான் குழந்தைகள் போகணுன்றதுல அவர் ரொம்ப தீவிரமாக செயலாற்றி கொண்டு இருக்கிறார். அதனால் ஆரத்தி சச்சரித மெடிடேஷன் அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மருந்துன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.